ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு பேருக்கு தேவையான இட்லி மாவு மிக்ஸியில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க இட்லி மாவு மிக்ஸியில் அரைச்சா சாஃப்டாக வருமான்னு சில பேருக்கு டவுட் இருக்கும் ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் அரைச்சி பாருங்கள் சூப்பராக இட்லி வரும் கிரைண்டரில் அரைச்சா இட்லி எந்தளவுக்கு சாஃப்டாக வருமோ அதே மாதிரி நமக்கு மிக்ஸிலேயே அரைச்சா சாஃப்டான இட்லி கிடைக்குங்க வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு இட்லி பொன்மணி அரிசி எடுத்துருக்கங்க பொன்மணி அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க நீங்கள் எப்போ போல் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அரிசி எடுத்துக்கங்க ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறவங்க ரேஷன் அரிசியை கூட நீங்கள் ரெண்டு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க அடுத்து உளுந்து எடுத்துக்கலாங்க ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் அளவு உளுந்து எடுத்துருக்கேன் வெள்ளை உளுந்து நீங்கள் கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து கால் டீஸ்பூன் அளவு வெந்தியம் சேர்த்துருக்கோங்க இப்போ அரிசியையும் உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க அரிசியை ஒரு மூணு தடவை கழுவிக்கிங்க உளுந்தை வந்து ஒரு ரெண்டு தடவை மட்டும் கழுவிக்குங்க வெள்ளை உளுந்து எடுத்திங்கன்னா அதிக தடவை கழுவக்கூடாது ஒரு ரெண்டு தடவை கழுவுனா போதுங்க உளுந்து மாவு சரியாக காணாது இப்போ அரிசியும் உளுந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுருவோம் உளுந்தை வந்து வெளியே வச்சு ஊற வைக்கக்கூடாது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அரிசியை வந்து வெளியே வச்சு ஊற வச்சுக்குங்க இப்போ வந்து உளுந்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கலாம் அரிசியை வெளியே வச்சு ஊற வச்சுக்குங்க ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் உளுந்து உளுந்தை வெளியே வச்சு ஊற வைக்கிறதோட ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சு பாருங்கள் மாவு அரைக்கும் போது உளுத்த மாவு நல்லா அதிகமாக நல்லா பூத்துக்கிட்டு கிடைக்கும் இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் எப்போவுமே நம்ம வந்து இட்லி மாவு அரைக்கும் போது ஃபஸ்ட்டு உளுத்த மாவு அரைச்ச பிறகு தான் நம்ம அரிசியை அரைக்கணும் அப்போ தான் உளுந்து மாவு நல்லா உபரி ஆகி நல்லா அதிகமாக கிடைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம உளுத்த மாவை அரைச்சி எடுத்துக்கலாங்க உளுந்து ஊற வச்ச தண்ணியை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிங்க கண்டிப்பாக இது மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைக்கணும் அப்போ தான் நல்லா மாவு காணும் இப்போ ஊற வச்ச உளுந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க தண்ணி வந்து அதிகமாக சேர்த்து அரைக்கக்கூடாது பாருங்கள் ஒரு கால் கிளம்புற அளவு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன் அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்குங்க மீதி இருக்கிற தண்ணி வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும் இப்போ மிக்ஸி ஜாரை மூடி வந்து ஒரு நல்ல ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாங்க இது வந்து நம்ம ஒரே டைமில் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த தண்ணி தெளித்து நல்லா மாவு அரைக்கணும் அப்போ தான் நல்லா மாவு நல்லா பூத்துக்கிட்டு அதிகமாக கிடைக்குங்க இப்போ நம்ம சட்னிக்கு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா அரைப்போம் பாருங்கள் அந்தமாரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் பாருங்கள் நல்லா கெட்டியாக அளவுக்கு நல்லா திக்காக கிடைச்சிருக்குன்னு மறுபடியும் ஒரு கால் கிளாஸ் அளவு நம்ம அந்த அந்த ஐஸ் வாட்டர் தண்ணியை சேர்த்துக்கலாங்க மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஓட்டி எடுத்துக்குங்க டூ மினிட்ஸ்க்கு ஒரு நட மிக்ஸி ஜார் நிறுத்திட்டு ஐஸ் வாட்டர் சேர்த்து இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தண்ணி தளித்து நல்லா அரைச்சி பாருங்கள் மாவு வந்து நல்லா பூத்துக்கிட்டு அதிகமாக கிடைக்கும் பாருங்கள் இப்போ நம்ம மூணாவது நட ஐஸ் வாட்டர் சேர்க்குறாங்க கொஞ்சமாக தான் சேர்க்குறோம் மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஒரே டைமில் தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க இதுமாரி டூ மினிட்ஸுக்கு ஒரு நடை கேப்பில் இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தளிச்சு மாவை உளுத்த மாவு அரைச்சி பாருங்கள் நல்லா மாவு உபரியாகி நல்லா பூத்துக்கிட்டே கிடைக்கும் இப்போ பாருங்கள் மாவு நல்லா கிடச்சிருச்சுங்க ஒரு அரை கிளாஸ் அளவு தான் நம்ம உளுந்து எடுத்துருந்தோம் பாருங்கள் மாவு எந்த அளவு நல்லா கிடைச்சிருக்குன்னு இப்போ அரைச்ச உளுத்த மாவு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாங்க பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உளுத்த மாவு கிடைச்சிருக்கு அடுத்து அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம் அரிசியை வந்து நான் இப்போ ரெண்டு தடவை போட்டு அரைக்க போகிறேங்க ரெண்டு கிளாஸ் அளவு அரிசி எடுத்துருந்தோம் இப்போ அரிசி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது பாருங்கள் ஒரு ரவை பதத்துக்கு அரைக்கணும் ரொம்ப மையம் அரைக்கக்கூடாது ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாதுங்க பாருங்கள் நான் இப்போ கையால் எடுத்து காமிக்கிறேன் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க இப்போ நம்ம அரைச்ச மாவு உளுந்து அதே ஏனத்தில் மாற்றிக்கலாங்க ரெண்டாவது தடவை நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கலாங்க அரிசியை சேர்த்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப மாவு பச்சை தண்ணி மாதிரி ஆகிடும் பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம மாவை அரைச்சிட்டு வந்துடணும் இப்போ அரைச்ச மாவையும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க மாவு கரைக்கும் போது முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்துக்கணுங்க மாவு வந்து நல்லா கையால் குடப்பணும் அப்போ தான் நல்லா மாவு புளிக்கும் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்த பிறகு நல்லா கையால் குடப்பி விட்டுக்கலாங்க ஒரு சில பேருக்குள்ள மாவு அரைச்சி கரைச்சி வச்சாங்கன்னா மாவு பொங்கியும் வராது மாவு புளிக்கவும் செய்யாது ஆனால் ஒரு சில பேருக்குள்ள மாவு அரைச்சி கரைச்சி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மாவு நல்லா பொங்கி வந்துடும் புளிச்சியும் வந்துடும்ங்க அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹீட்டு உடம்பாக இருக்கும் ஹீட்டு உடம்பாக உள்ளவங்க கரைச்சி வச்சாங்கன்னா ஒரு சீக்கிரத்துல நமக்கு மாவு புளிச்சு வந்துடும் கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும் மெயினாக அப்போ தான் நல்லா மாவு புளிக்க செய்யும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கை விடாமல் இதுமாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க அப்போ தான் நல்லா மாவு புளிக்கும் நல்லா பொங்கியும் வரும் நல்லா மாவு கரைச்சி விட்டாச்சுங்க இப்போ நல்லா வழித்து விட்டுடலாம் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தான் அரிசி எடுத்துருந்தோம் பாருங்கள் ஒரு நாலு பேர் அளவு கரெக்டாக சாப்பிட்லாம் அளவுக்கு நல்லா மாவு காணியிருக்கு இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க இப்போ நைட்டு நம்ம அரைச்சி கரைச்சி வைக்கிறோம் இப்போ காலையில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க பாருங்கள் ஒரு கரண்டி ஆலை எடுத்து காமிக்கிறேன் மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி புளிச்சு இந்த இதேமாரி இருக்கணும் மாவு அரைச்சிங்கன்னா அப்போ தான் இட்லி நல்லா நல்லாயிருக்குங்க மாவு புளிக்காமல் நம்ம ஊற்றினீங்கன்னா மாவை வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது இதேமாரி புளிச்சு வந்து நம்ம இட்லி ஊற்றும் போது தான் ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும் இட்லி இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க கலந்து விட்ட பிறகு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க இன்றைக்கி நம்ம துணி போடாமல் தான் இட்லி ஊற்ற போகிறோம் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க ஆயில் அப்ளை பண்ணியாச்சு இப்போ மாவு எடுத்து ஊற்றிக்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக கெட்டியாக இருக்கணும் மாவுன்னு இப்போ அடுத்த தட்டிலே மாவு ஊற்றிக்கலாங்க இட்லி பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு இட்லி கிடச்சிருக்கு இப்போ சுற்றியும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க இப்போ கையால் தொட்டு பாருங்க நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரணும் அப்படி சப்போஸ் டவுட்டாக இருந்துச்சுன்னா இதுமாதிரி நைஃப் கத்தியால் குத்தி பாருங்க அந்த கத்தியில் கொஞ்சம் கூட மாவு இருக்கக்கூடாது இட்லி வெந்திருச்சே இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள் கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள் இட்லி நல்லா வெந்துருச்சு இப்போ எடுத்துடலாம் பாருங்கள் இப்போ நான் ஒரு இட்லி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு பழம் கிடச்சிருக்குன்னு இந்த இட்லி மிக்சியில் அரைச்சிதுன்னு சொன்னிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்டாக பஞ்சு பழம் கிடைச்சிருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேங்க பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ